السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله. قال الله تبارك وتعالى: ووصينا الإنسان بوالديه حسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله ثلاثون شهرا حتى إذا بلغ أربعين سنة قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய நோன்புகளில் இருபத்தி ஒரு நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக இருபத்தி இரண்டாவது நோன்பிற்காக வேண்டி தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இருபத்தைந்தரை ஜுசுக்கள் வரை நிறைவு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். சூரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவரை இன்ஷா அல்லாஹ் நாளை சூரா ஃபதஹ முதல் சூரா கமர் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா நம்முடைய நோன்புகளையும் நம்முடைய சதகா ஜக்காத் நம்முடைய அனைத்து சலாத் நம்முடைய திலாவத் அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்தல்வானாக.
ஆமீன்.
அல்லாஹ் தஆலா உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஹயாத்தையும் நீண்ட ஆஃபியத்தையும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக.
ஆமீன்.
உடல் வலிமையும் மன வலிமையும் அல்லாஹ் தந்தருள்வானாக.
ஆமீன்.
அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இன்னும் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக.
ஆமீன்.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையா நம்முடைய மஸ்ஜிதிலே இதுவரைக்கும் இரண்டு பேர்கள், வாஹித் பாவா, சித்திக் பாய், நைனார் பகை இன்ஷா அல்லாஹ் நான் இருப்பேன். இன்னைக்கு ஒரு இஷாவுடைய ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை, ஓதிவிட்டு இன்ஷா அல்லாஹ் வந்த பிறகு தொடர்ந்து இருப்பேன் இன்ஷா அல்லாஹ். மகரீப்லேயே போகணும், பாடம் மனப்பாடம் பாடனால போக முடியல. அப்புறம் வந்தாங்க, அப்புறம் திரும்ப இன்ஷா அல்லாஹ் உடம்பு ரொம்ப சரியில்லை, சொல்ல துவா செய்யுங்க. அல்லாஹ் தாலா எல்லோருக்கும் அல்லாஹ் தாலா ஆஃபியத்தை தரணும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது.
ஆமீன். ஆமீன்.
பணம் செல்வத்தை விட அல்லாஹ்விடத்தை அதிகமாக என்ன கேட்கணும்?
ஆஃபியத்.
ஆஃபியத்தை கேட்கணும், உடல் ஆரோக்கியத்தை கேட்கணும். அந்த உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும் இன்னி அஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபியத்தை, பாவ மன்னிப்பு கேட்டார்கள், மன்னிப்பையும் கேட்டார்கள், உடல் ஆரோக்கியத்தை கேட்டார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அஃவனா என்ன அர்த்தம்? மன்னிப்பு.
மன்னிப்பு.
ஆஃபியத்துனா உடல் ஆரோக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இது துவா கேட்டிருக்கின்றனர். இன்ஷா அல்லாஹ் நாம் துவா செய்வோமா. இன்றைய ஓதப்பட்ட வசனத்திலே மிக முக்கியமாக அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதி இஹ்சானா, அல்லாஹு தஆலா நாம் பெற்றோர்களுக்கு வசிய செய்திருக்கின்றோம். இஹ்சானா வவஸ்ஸைனல் இன்சான பி வாலிதை, மனிதனுக்கு பெற்றோர்களுக்கு உபகாரமாக இருக்க வேண்டும் என்று வசியத் செய்கின்றான். யாருக்கு? உலகத்தில் எல்லோருக்கும். நாமெல்லாம் நாம பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நாம் நாம் நமக்கு பெற்றோர்கள் இருந்தாலும் சரி, ஹமலத்துஹு உம்முஹு குருகம் வவலாத்து குர்ஹா, நம்முடைய தாய் இருக்காங்களே இல்லையா, சிரமத்துக்கு மேல நம்மளை என்ன செஞ்சிருக்காங்க, சிரமத்தோடு பெற்றெடுத்தாங்க. வஹம்லுஹு வஃபிசாலுஹு ஸலாசுன ஷஹுரா, அல்லாஹ் தஆலா சொல்றான், குழந்தையை சுமப்பதும் அதன் பிறகு அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவதும் முப்பது மாதங்களாம். வஹம்லுஹு வஃபிசாலுஹு ஸலாசுன ஷஹ்ரா, ஸலாசுன என்ன அர்த்தம்? முப்பது. ஸலாசுன ஷஹ்ரா முப்பது மாதங்கள். எத்தனை இது? முப்பது. ஆஹ் அதாவது குழந்தையை சுமக்குவது கூடிய மாதங்கள், அந்த குழந்தைக்கு பால் ஊட்டக்கூடிய மாதங்கள் முப்பது முப்பது மாதங்கள். உதாரணமாக தாய் பத்து மாதங்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து சுமந்து பெற்றெடுக்கின்றார் சொன்னால் எத்தனை மாசம் பால் பால் கொடுக்கணும்? இருபது மாதங்கள். எத்தனை மாதம்? இருபது மாதங்கள் ஒரு குழந்தைக்கு பெற்றோர் என்ன செய்யணும்? தாய் பால் கொடுக்கணும். என்ன செய்யணும்? அப்பொழுதுதான் அந்த குழந்தை புஷ்டியா இருக்கும். என்ன இருக்கும்? ஒரு நல்ல ஒரு அல்லாஹு தஆலா சொன்னதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணுனா இருபது மாதம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டரை வயசுலேயே ஸ்கூல்ல சேர்க்குறான் பாவம். ரெண்டரை வயசுல என்ன செய்ய, ரெண்டு அந்த பார்த்தீங்கன்னா இருபது மாசம்னு சொன்னா பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு வருது. இதெல்லாம் ரெண்டு ஒன்றரை வயசுலேயே பால் மரக்கடிச்சாங்க. சில பேர் ஒரு வயசுல என்ன செய்றாங்க, நடக்க ஆரம்பிச்சிட்டாலே ஒரு வயசுல இப்பெல்லாம் நடக்குதா இல்லையா? குழந்தைங்க ஒரு வயசு நடக்குது, நடக்கும் பொழுதே என்ன செஞ்சுறாங்க, பாலை பால் குடி மறக்கடிச்சுறாங்க. அப்படிலாம் செய்யவே கூடாது, அப்படி செய்யவே கூடாது. இருபது மாதங்கள் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, சரியாக இருபது மாதங்கள் பால் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல வலிமையாக இருக்கும். அல்லாஹு தாலா அந்த குழந்தைகள் எந்த வித நோயற்று அல்லாஹு தாலா ஆரோக்கியத்தை வாழச் செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஹத்தா இதா பலக அர்பைன சனா, அல்லாஹ் அடுத்து சொல்றான், முப்பது மாசம் முடிஞ்சு அடுத்து ஓடுறான் விளையாட எல்லாம். நாற்பது வயது அடைந்து விட்டால், நம்ம எல்லோரும் சில பேர் நாற்பது வயசு அடைஞ்சிருப்போம், சில பேர் சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்க. ஹத்தா இதா பலக அர்பைன சனத்தா, நாற்பது வயது அடைந்து விட்டால், கால ரப்பி அவுசினி அன் அஷ்குர நியமத்த கல்லத்தி அனாம்த அலைய, யா அல்லாஹ் எனக்கு நீ வழங்கிய அருக்கொடைகளுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். நான் என்ன செய்யணும்? நன்றி உள்ளவனாக இருக்கேன். நான் அஷ்குர நியமத்துக்கு அன அலைய வாழ வாலிதைய, நான் என் பெற்றோர்களுக்கு நல்ல உபகாரம் உள்ள பிள்ளையாக என்னை ஆக்குவாயாக அப்படின்னு சொல்லி துவா செய்யணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான் இந்த வசனத்துல சொல்றான். ரப்பி அவுசினி அன் அஷ்கு நியமத்த கல்லத்தி அனாம் தாலி வாலா வாலிதி வான ஆமல சாலிஹன் தல்லாஹு, நீ எந்த அமல் செஞ்சா பொருந்தி கொள்வாயோ அந்த அமலை செய்யணும். எல்லா அமலும் கிடையாது, இஷ்டத்துக்கு செய்யறதில்ல. எந்த அமலை அல்லாஹ் பொருந்திக்குவான், இந்த அமல்ல அல்லாஹு தஆலா பொருந்தி கொள்வான். இந்த ஆயத்துல ரெண்டு அர்த்தம் சொல்லலாம். ஒண்ணு, அல்லாஹ் இந்த அமலை கொண்டு பொருந்தி கொள்வது. என்னது?
எந்த அமல் செஞ்சாலும் அந்த அமலை அல்லாஹ் என்ன செய்யணும்? பொருந்தி கொள்ளணும், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சின்னதா பள்ளிவாசல் இந்த குப்பை எடுத்து போடுவதும் அல்லாஹ் பொருத்த வேண்டும். யா அல்லாஹ், இந்த அமலை நான் உனக்காக செய்யறேன். என்ன செய்யறேன்? நான் உனக்காக செய்யறேன். ஒரு ஒரு நபருக்கு உதவி செய்யறோம், ஒரு நபருக்கு உடல்நிலை சரியில்லை சந்திக்கிறோம், உணவு கொடுக்குறோம், தண்ணீர் கொடுக்குறோம், பால் கொடுக்குறோம், டீ கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா இதுல யாருடைய பொருத்தத்தை எதிர்பார்க்கணும்? அல்லாஹுடைய பொருத்தத்தை எதிர்பார்க்கணும். இவர்கள் புகழ்வார்கள், இவர்கள் என் பெயரை சொல்லி பெருமைப்படுத்துவார்கள் என்ற நோக்கம் இருக்கக்கூடாது. அதான் அல்லாஹ் வாசலி ஃபீ துர், அடுத்தது அல்லாஹ் வாசலி லீ ஃபீ துர்ரியத்தி, என்னுடைய பிச்சலங்களுக்கு நல்லது, நல்ல வாழ்க்கை கொடுப்பாயாக, நன்மையை கொடுப்பாயாக, அவர்கள் நல்லோர்களாக ஆக்குவாயாக. சந்ததிகளை எப்படி இருக்கணும்? சந்ததிகளை சிறப்பாக இருக்க வேணும். இன்னி துபுத்தி இலைக்க வைன்னி மினல் முஸ்லிமீன், நிச்சயமாக நான் பாவ மன்னிப்பு கேட்கின்றேன், நான் முஸ்லிம்களில் உள்ளவனாக இருக்கின்றேன் என்று அல்லாஹு தஆலா இவ்வாறு துவா செய்ய வேண்டும். நாற்பது வயது அடைந்து விட்டால் அதிலிருந்து மரணம் வரைக்கும் இந்த துவாக்களை அதிகமாக ஓத வேண்டும் என்பதை முஃபஸ்ஸிரீன்கள் இந்த வசனத்தினுடைய விளக்கு உரையிலே சொல்லும் பொழுது அழகாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா எதை நாம் சொன்னோமோ அதன்படி நாமும் செயல்படுவதற்கு, அதன்படி செயல்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா நற்கிருபை செய்தல்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி.
ஆமீன்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வ கினா அஸாபன் நார்.
ஆமீன்.
ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين.
آمين.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
آمين.
وصل على النبي الأمي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله.
صلى الله على محمد يا ربي صل.